ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to channel. நான் உங்கள் D S couple. என்னடா பாத்திரத்தை வச்சுருக்கேன்னு பார்த்துருவீங்களா ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து சிம்பிளாக வந்து சாம்பார் சாதம் செய்ய போகிறோம். பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து அனுப்புறதுக்கு குக்கர் வச்சுட்டேன். குக்கர் வந்து சூடாகிட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம இதில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும். எண்ணெய் சூடான வேட்டி சாம்பார் சாதம் இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமாக கடுகு கொஞ்சமாக கடுகும் பாருங்க, கொஞ்சோண்டு கடுகும் கொஞ்சமாக சீரகமும் சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு ரெண்டு மூணு சீரகம் சேர்த்துக்கிட்டோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயமும் கருவேப்பிலையும் எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா பொன்னிறமாக வெங்காயம் வதங்கினதும் லைட்டாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கேன் இங்கே பாருங்கள், கேரட்டும் பீன்ஸும் எடுத்து சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா எண்ணெயிலே வதக்க விடணும் ஃப்ரெண்ட்ஸ். கேரட்டையும் பீன்ஸையும் நல்லா வதக்கிக்கலாம். கேரட்டும் பீன்ஸும் நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். சும்மா ஒரு ரெண்டு தக்காளி போட்டால் போதும், அதிகமாக போட தேவையில்ல. ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயே வந்து நம்ம இடித்து வச்ச பூண்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் சேர்த்துக்கலாம். இடித்து வச்ச பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த தக்காளி வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து தேவையான அளவு இப்போ வந்து இதுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். பாருங்கள், நான் இவ்வளோ உப்பு எடுத்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வதங்கணும் தக்காளி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இப்போ வந்து தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி வதங்கினதுக்கு நம்ம வந்து இதில் வந்து கொஞ்சமாக மிளகாத்தூளும் சாம்பார் பொடியும் ஆட் பண்ணிக்கிறோம். நான் வந்து கொஞ்சமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் போடுறேன். ஏன்னா பாப்பாவுக்கு செய்கிறல்ல, குழந்தைக்கு செய்கிறதுனால அவள் ரொம்ப காரமாக இருந்தால் சாப்பிட மாட்டான். அதனால் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன் நான். வந்து இதை கொட்டி ஆட் பண்ணிட்டோமாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க பருப்பு தண்ணியில் வந்து கழுவி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பருப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். துவரம்பருப்பு துவரம்பருப்பு நல்லா ஆட் பண்ணி நல்லா கலரி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் கலரி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து அரிசி கழுவி வச்சுக்கிறத எடுத்து போட்டுக்கலாம். அரிசி வந்து நம்ம எடுத்து போட்டுக்கிட்டு இந்த மாதிரி நல்லா கலரி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா கலரி விட்டுக்கிட்டு நம்ம ஒரு டம்ளர் அரிசி போட்டேன். அதுக்கு வந்து இப்போ ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சோம்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், தண்ணி வந்து வச்சுக்கிட்டோம். நம்ம இப்போ வந்து நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு இருக்கான்னு உப்பு பார்த்துக்கிட்டு நம்ம வந்து விசில் குக்கர் மூடி போட்டு விசில் போட்டு விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இப்போ வந்து சாப்பாடு வெந்துட்டுருக்கு. அப்படியே இந்த சைடு வந்து நம்ம பீட்ரூட் பொரியலுக்கு ரெடி பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். குக்கர் விசில் வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ரெண்டு விசில் விட்டோம்னா போதும். பக்கத்துலேயே பாருங்கள், நம்ம வந்து இப்போ வந்து பீட்ரூட் வந்து செய்கிறதுக்கு பீட்ரூட் பொரியலுக்கு வந்து வச்சுருக்கோம். வந்து சட்டி காஞ்சிருச்சு நல்லா. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வந்து கடுகு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊரில் நாட்டு தக்காளி வந்து ஆறு கிலோ நூறுரூவா, மூணு கிலோ சாப்பாடு வந்துடுச்சு. பாருங்கள், கடுகு வந்து பொரிஞ்சிக்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம், ஒரே ஒரு வரமிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம இதுலேயே தேவையான அளவு, நம்ம காய்க்கு தேவையான அளவு தூளுப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், ஒரு கொஞ்சமாக போட்டால் போதும் தூளுப்பு. தேவையான அளவு தூளுப்பு சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பீட்ரூட் பொரியலுக்கு இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. போதும், லைட்டாக பொன்னிறமாக ஆனால் போதும். இப்போ வந்து நம்ம புரண்டி வச்சுருக்க பீட்ரூட் வந்து எடுத்து இதில் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
வந்து பீட்ரூட் போட்டு நல்லா இதை வந்து வதக்கி விட்டுக்கலாம். பீட்ரூட் வந்து நல்லா வதங்க விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதங்க விட்டு தேங்காய் போட்டு தேங்காய் போட்டு இறக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், சிம்பிளான பீட்ரூட் பொரியல் ரெடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் பீட்ரூட் வந்து நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வந்து துருவி வச்சுருக்க தேங்காய் பூ வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஆட் பண்ணி நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாப்பாவுக்கு லஞ்சுக்கு சாம்பார் சாதமும் பீட்ரூட் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தான் உங்கள் டிஎஸ் கப்புள். இதோட ஃபுல் வீடியோ வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் எனக்கு வந்து வியூஸ் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நான் தான் உங்கள் டிஎஸ் கப்புள்.